Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, பின்னானவை மறந்து முன்னானவை நாடுங்க. ஏசாயா 43:19 ஒன்னே ஒண்ணு நீங்க செய்யணும், பின்னானவை மறக்கணும். உங்க வாழ்க்கையில நடந்த கசப்புகள், வேதனைகள், துன்பங்கள், அவமானங்கள் இதெல்லாத்தையும் மறந்துடுங்க. அது எப்பவுமே உங்க இருதயத்துக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சுன்னா நம்ம எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வாதமா வாழ முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நல்ல சூழ்நிலையும் நம்ம கெட்டதா மாத்திடுவோம். ஒரு நல்ல நிகழ்வு வரும் பொழுது நம்ம கடந்ததை நினைச்சு, அவமானத்தை நினைச்சு ஒரு ஓரமா உட்கார்ந்து நம்மளே டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவோம். அதனால உங்க வாழ்க்கையில நடந்த எல்லா கெட்டதையும் மறந்துடுங்க. ஏன்னா ஆண்டவர் இந்த கெட்டதை தான் நமக்கு நன்மையா மாத்துறாரு. ஆண்டவர் உங்க மேல வைத்த அன்பு நிமித்தம் அந்த சாபத்தை ஆசீர்வாதமா மாற பண்ணுகிறேன்னு சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில பின்னானவையை மறந்து முன்னானவை நாடுங்கள் என்று சொல்றார் ஆண்டவர். அதனால கடந்ததை மறப்போம், எதிர்காலத்தை கட்டமைப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீ பாராட்டின கிருபைகளுக்காக, தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் அன்பான பிள்ளைகள் எதிர்காலத்தை கட்டமைக்க பழைய காரியங்கள், துக்கங்கள், வேதனைகள், துன்பங்கள்லாம் மறக்க செய்து கர்த்தர் அவர்களை பலமாய் நடத்தி எதிர்காலத்தை ஆசீர்வாதமாய் பிளைங் கலர்ஸாய் மாத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.